கனடாவின் டொரண்டோ பகுதியில் வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்வதற்கு காத்திருப்போருக்கு ஓர் அதிர்ச்சி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய வாழ்க்கையினை, புதிய சந்தர்ப்பங்களை, தொழில்சார் வெற்றிகளை ஈட்டிக்கொள்ளும் நோக்கில் கனடாவுக்கு வருகை தரும் பலர் நெருக்கடிகளை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளியிடங்களிலிருந்து தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருக்கும் அல்லது விண்ணப்பம் செய்யும் பலரது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதற்கு பிரதான ஏதுவாக கனேடிய தகுதிகள் அல்லது கனேடிய தொழில் அனுபவங்கள் தடையாக காணப்படுகின்றன என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பலர் கனடாவில் தொழில் வாய்ப்பு பெற்றுக்கொள்வதற்காக முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். எனினும் வேலையில்லா பிரச்சினை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டொரண்டோவில் ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை வாய்ப்பின்றி பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று கனேடிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த மே மாதம் டொரண்டோவில் வேலைவாய்ப்பு அற்றவர்களின் எண்ணிக்கை 3,17,200ஆக அதிகரித்துள்ளது. ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த எண்ணிக்கை 1.79 வீத அதிகரிப்பாக பதிவாகியுள்ளது.